Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான்சிறகுகள் channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, பாப்பா சரியாயிட்டாங்களா, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின ஒரு vlog தான் இது. வந்து கண்டிப்பாக உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். சம்மர் வந்துச்சு அப்படின்னாலே அந்த வெயிலோட தாக்கத்துக்கு நம்ம உடம்புல சில சில மாற்றங்கள்லாம் வரும். ஸோ அதனால சில குறைபாடுகளும் வந்து வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் அசிகாவுக்கு வந்து அம்மை போட்டிருந்துச்சு. இது வந்து என்ன அம்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னத்துலேயும் அந்த காதோடையும் சேர்த்த மாதிரி ஒரு கொஞ்சம் வீக்கமாக இருக்கும். அதுக்கு வந்து நாங்கள் அம்மைக்கட்டுன்னு சொல்லுவோம். ஆனால் வந்து கூகுள் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது பொன்னுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஏழாவது நாள். ஸோ ஏழாவது நாள் தண்ணி ஊற்றலாம், நல்லா இறங்கிடுச்சு, அந்த வீக்கம்லாம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்லியிருந்தாங்க. அதனால ஏழாவது நாள் தான் வந்து தண்ணி ஊற்றணும். லாஸ்ட்டாக வந்து கொரோனா டைமில் என்னோடய மூணாவது பொண்ணுக்கு தான் அம்மை போட்டிருந்துச்சு. அந்த டைமில் வந்து ரொம்ப எனக்கு வந்து தெரியலை, ஃபஸ்ட்டு ஃபீவர் தான் அதிகமாக இருந்துச்சு. அப்போ நம்ம மெடிசன் எல்லாமே கொடுத்துமே வந்து ஃபீவர் போகலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கவலையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நெருப்பாக அடிச்சிச்சு காய்ச்சல். அப்போ பக்கத்தில் ஒரு அம்மா தான் இருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு, ஏம்மா ஒரு வேளை அம்மை போட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி சொல்கிறீங்களாம்மா அப்படின்னு சொல்லுவோம். சரி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போய் பூசாரிகிட்ட காமிச்சு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட போய் காமிச்சிட்டு வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா அந்த காய்ச்சல் வந்து சுத்தமாக போயிடுச்சு, ஃபீவரே இல்லை. அது வந்து அம்மை அப்படின்றது நம்ம அதை வந்து தெரிஞ்சுட்டு சொல்லணுமா. அப்படி அந்த வார்த்தையை சொன்ன உடனே ஃபீவர் வந்து சுத்தமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அண்ணனா வந்து நார்மல் ஆகிட்டாங்க. ஸோ அதை வச்சு எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருந்துச்சு. ஸ்கூல் விட்டு வரும்போது இடையில எப்போயாச்சும் தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிடி பீரியட்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வெயிலில் விளையாண்டாங்க. ஸோ அன்னைக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னதோடு இல்லாமல் இந்த இடத்துலையும் வலிக்குது கன்னத்தில் அப்படின்னு சொல்லி கையை வச்சு காட்டவுமே நான் வந்து சொல்லிட்டேன், ஒருவேளை அம்மை போட்டிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கால் பண்ணி கேட்கும்போது அம்மா சொன்னது, இன்றைக்கி விட மறுநாள் நல்லா தெரியும், அதனால் வந்து நீ இன்னும் ஒரு நாள் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது கொஞ்சம் வீக்கம் அதிகமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அம்மாவா இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து கவலைப்படக்கூடாது, அச்சச்சோ நம்ம பிள்ளைக்கு இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு கவலையும் படக்கூடாது, சந்தோஷமும் படக்கூடாது, நார்மலாக எப்பவும் போல் இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து குழம்பெல்லாம் தாளிக்கக்கூடாது, எதுவுமே தாளித்து ஊற்றுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் கவுச்சி இந்த மாதிரிலாம் புழங்கக்கூடாது. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம வீட்டில் வந்து சுத்தமாக இருந்தாலும் சரி சுத்தமாக இல்லாட்டாலும் சரி பெட்ஷீட்டு, பில்லோ கவர்ஸு, மேட் அலசுறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
2 நாளைக்கு வந்து இளநீ கொடுக்கணும். அப்போ வந்து கொஞ்சம் அந்த உக்கிரமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த அம்மையோட தாக்கம். ஸோ அதனால் 2 நாள் குளிர்ச்சியாக கஞ்சி, இளநீ இந்த மாதிரி கொடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு 3வது நாள்லேருந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். இளநீ கொடுக்க வேண்டாம், நார்மலாக குளிர்ச்சியாக சாப்பாடு அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம், பழங்கள் காய்கறிகள் அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நான்வெஜ் வந்து சில பேர் இப்போ கொடுக்குறாங்க, கருவாட்டு கூட்டு வச்சு கொடுக்குறது, அதுக்கப்புறம் மீன் குழம்பு இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. பட் நாங்கள் வந்து அந்த மாதிரி கொடுத்து பழக்கம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நான் லாஸ்ட்டு வீடியோவில் கேட்கும் போதும் நிறைய பேர் வந்து சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நான்வெஜ்லாம் கொடுக்க வேண்டாம், அதெல்லாம் கொடுக்காம இருந்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா வேகமாக வந்து குறைஞ்சிரும், அதனால் அதெல்லாம் வேண்டாம் சிஸ்டர்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ நானுமே அந்த மாதிரி வந்து கொடுக்கல, எனக்கு வந்து அது கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதை வந்து நானுமே அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த இளநீலாம் உடச்சி கொடுக்குறோம்ல, ஸோ அந்த மட்டை இதுகளெல்லாம் வந்து நம்ம வெளியில் போடக்கூடாது, ஒரு கவரில் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டே வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றுறோம்ல அன்னைக்கு தான் வந்து வீடை க்ளீன் பண்ணும்போது தான் எடுத்து போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வீட்டுக்கு உள்ளே வச்சு நம்ம வந்து மொத்தமாக 7 நாளும் சேர்த்து வைக்க முடியாது. அதனால் வீட்டுக்கு உள்ளே வச்சு வெட்டினதெல்லாம் வந்து நான் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில் வச்சு வெட்டினதை வந்து அதை அப்படியே வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் வச்சேன். ஏன்னா 7 நாளைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா வீட்டுக்குள்ளே பூச்சி அந்த மாதிரி எதுவும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வேப்பிலையை அரைச்சி அது கூட மஞ்சள் பொடியும் கலந்து அந்த இடத்துல வந்து போட்டு விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும், வலி வந்து குறையும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து போட்டு விட்டேன். அதுக்கடுத்து டெய்லி வந்து நம்ம கதவில் வந்து வேப்பிலை அந்த கொலா சொருகுவோம் இல்லையா, ஸோ அது வந்து நம்ம டெய்லி காலையில் வந்து மாற்றிடணுன்னாங்க. அந்த வேப்ப இலை வந்து கொஞ்சம் காஞ்சிருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் சரி, அதை வந்து டெய்லி ஆனால் மாற்றிடணுன்ட்டாங்க. அந்த இலையை எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மரத்துக்கு அடியில் போட்டுறணும். யாரோட கால்லையும் மிதிப்படுற மாதிரி போடக்கூடாது. மரத்துக்கு அடியில் போட்டுட்டு மறுபடியும் வேறு நல்லா புது இலையெல்லாம் ஒடிச்சு கொண்டு வந்து நம்ம வந்து சொருகி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் செஞ்சுட்டேன். அடுத்ததாக அம்மை போட்டிருக்கிறது கன்ஃபார்ம் ஆனோடனே அந்த குழந்தை வந்து படுக்கிறதுக்கு நம்ம வந்து வேஷ்டி துணி அல்லது சேலை அந்த மாதிரி நூல் சேலைகளாக விரித்து அதில் தான் வந்து படுக்க வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அசிகாவுக்கு வந்து தொட்டில் கட்டின வேஷ்டி இருந்துச்சு. எனக்கு அது வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக டக்குன்னு மைண்டில் தோணுச்சு. அதனால கொஞ்சம் கனமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கீழே 2 நூல் சேலையை விரித்து அதுக்கு மேலே வந்து அசிகாவோட தொட்டி வேஷ்டி தான் வந்து விரித்து விட்டுருந்தேன். ஸோ அது வந்து பிறந்த உடனே அம்மா வீட்டிலேருந்து வாங்கி கொடுத்த தொட்டி வேஷ்டி. ஸோ அதை வந்து நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். எத்தனை பேர் வச்சுருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு அம்மை போட்டுருந்துச்சுன்னா நம்மளும் வந்து குழந்தைங்க பக்கத்தில் சேலை விரித்து தான் படுக்கணும். எக்காரணத்தை கொண்டும் தலைக்கு வந்து தலகாணிலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
பிள்ளைங்களுக்குமே கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அம்மை போட்டிருக்கு அப்படின்னா அந்த பிள்ளையோட தலைமாட்டில் வந்து நம்ம வேப்பிலை வந்து கண்டிப்பாக வைக்கணும். அடுத்ததாக நம்ம வீட்டிலேருந்து எந்த ஒரு பொருளையும் பக்கத்தில் யாருக்கும் கொடுக்கறது அல்லது அவங்கள்ட்டருந்து வாங்குறது அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணக்கூடாது. அது போக பணமும் வந்து கொடுக்கறது வாங்குறது அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்னு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து நம்மளுக்கு ஏழாவது நாளே நம்மளுக்கு நல்லா அந்த வீக்கம்லாம் குறைஞ்சதுனால நம்ம ஏழாவது நாள் தண்ணி ஊற்றுறோம். சப்போஸ் அது வந்து அப்போவுமே இறங்கலை, இன்னும் குறையலை அப்படின்னா நம்ம 9வது நாள் 11வது நாள் அந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ட்ரெஸ்ஸை மட்டும் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா அத்தனை நாளைக்கு ஒரே ட்ரெஸ்ஸை போட முடியாதுல்ல. அதனால வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு கூட நம்ம வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கலாம். அப்படியும் இல்லைனாலும் நம்ம டெய்லி மாற்றிக்கலாம். மாற்றிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சிடக்கூடாது. அதை ஃபுல்லும் தனியாக வந்து சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றுற அன்னைக்கு இருக்கு இல்லையா, ஸோ அன்னைக்கு துவைச்சி எல்லாத்தையும் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். எக்காரணத்தை கொண்டும் பிள்ளைங்க போட்ட ட்ரெஸ்ஸை வந்து நம்ம அலசி காய போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ஏழாவது நாள் தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து காலையில் நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடித்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சி நம்ம வெயில் ரொம்ப இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக இருக்கிற மாதிரி இடத்துல பார்த்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வேப்பங்குலையும் கொஞ்சம் அதில் வந்து போட்டு வைக்க சொன்னாங்க. ஸோ அதை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு வந்து அம்மா காப்பு வந்து அரைக்கணும்னு சொன்னாங்க. வேப்ப இலையும் மஞ்சளும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து தலைக்கு தேய்ச்சி குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்க. என்னென்னா 3 எண்ணெய் கலந்து ஊற்றணும்னு சொன்னாங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த 3 எண்ணெயும் கலந்து தலைக்கு நல்லா தேய்ச்சி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அந்த அம்மா காப்பை வந்து தேய்ச்சி நம்ம குளிக்க வைக்கணும் அப்படின்னாங்க. குளித்து முடித்ததுக்கப்புறமும் கொஞ்சமாக வந்து வேப்பிலை சாறு கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதுவுமே வந்து நான் கொடுத்துட்டேன். அதுக்கடுத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாளும் நம்ம வந்து குழாயில் பிடிச்சி அப்படியே வந்து நம்ம வெறும் தலைக்கு குளிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள்லாம் இந்த மாதிரி நம்ம வெளியில் வச்சு வெயிலில் வச்சுலாம் ஊற்றணும் அப்படின்றது இல்லை, நம்ம வந்து குழாயில் பிடிச்சி அப்படியே குளிச்சுக்கலான்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்கள வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே மீறி இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி சுத்தபத்தமாக வச்சு நம்ம சாப்பாடு உணவு முறைகள்லாம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அழகாக வந்து க்யூர் ஆகிடுவாங்க. ஸோ இதனால் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ தைரியமாக நம்ம வந்து குழந்தைங்க நம்ம கொடுக்குற தைரியம் தான் குழந்தைங்களுக்கு வந்து வரும். நம்மளே பயந்தோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க. ஸோ அதனால் வந்து இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றத நம்ம வந்து புரிய வைக்கணும். அசிக்காவே வந்து வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 தடவை வந்து அழுதுட்டாங்க. அப்போ வந்து உள்ள மனசுக்குள்ளே எனக்கே வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வெளியில் என்ன சொன்னேன், தைரியமாக இருக்கணும், அம்மாலாம் எப்படி தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் தான் கொடுத்தேன். ஸோ அந்த மாதிரி நம்ம பயந்துட்டோம் அப்படின்னா பிள்ளைங்களும் வந்து பயந்துருவாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.
இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.